அவன் பிறப்பதற்கும் அவன் வளர்வதற்கும் காரணமாக இருந்த தந்தை கைது செய்யப்படுகிறார்.
இருக்கிற விஷயம், நமக்கு மேல ஒரு இறைவன் இருக்கிறான், மேல ஒரு பரம்பொருள் இருக்கிறது.
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருப்பூர் மாவட்ட கிளை சார்பாக மங்கலம் சின்னவர் தோட்டம் பகுதியில் பிற சமுதாய நல்லிணக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பிற மத சகோதர சகோதரிகளுக்கான நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சி சின்னவர் தோட்டம் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் மாற்று மதத்தைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு கேள்விகளை எழுப்பிய நிலையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் பேச்சாளர் மங்களம் சலீம் சிறப்பான முறையில் அவர்களின் கேள்விகளுக்கு விளக்கம் அளித்தார். தொடர்ந்து இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் திருமறை குர்ஆன் தமிழாக்க புத்தகம் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இதேபோல் திருப்பூர் எஸ் வி காலனி பகுதியில் உள்ள ஜே ஜெ மஹாலில் பெண்களுக்கான மண்டல தர்பியா நிகழ்வு நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் மாநில செயலாளர் முகமது ஒலி இலக்கை மறந்த இளைய சமுதாயம் என்ற தலைப்பில் உரையாற்றினார். இதேபோல் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் பேச்சாளர் அப்துல் ரகுமான் பெற்றோரும் பொறுப்பாளர்களே என்ற தலைப்பில் உரையாற்றினார். இதில் ஏராளமான பகுதிகளைச் சேர்ந்த ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த மண்டல தர்பியா கூட்டத்தில் தமிழகத்தில் இஸ்லாமியர்களின் இட ஒதுக்கீட்டை அதிகரிக்க வேண்டும், பில்கிஸ் பானு தொடர்ந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பிற்கு நன்றி தெரிவித்தும், இஸ்ரேலின் கொடுமைகளை தடுத்து நிறுத்த வேண்டும், நீண்டகால இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இருவேறு இடங்களில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிகளில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் மாவட்ட, மாநகர, கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.